இங்க பாரு, நமக்காக அம்பட்டு பொண்ணு புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே. என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா?
மச்சி, என் ஆளுக்கு நான் இல்லாம ரெண்டு பாய் ஃப்ரெண்ட் இருக்கு தெரிஞ்ச உடனே துக்கம் தொண்டையை அடிக்குது மச்சி. இந்தாமா கஷாயத்தை பார்த்து ஊத்துமா, என்னமோ கடைசியா பால் ஊத்துற மாதிரி ஊத்துற.
என்னை காணவில்லையே நேற்றோடு, எங்கும் தேடி பார்க்கிறேன் காற்றோடு, உயிர் ஓடி போனதோ உன்னோ.
மச்சி உனக்காவது பரவாயில்ல மச்சி, என் ஆளுக்கு புருஷனே இருக்கிறான் மச்சி. இதை கேட்டு ஒரு வாரமா காய்ச்சல் குறையவே மாட்டேங்குது. எப்பாடா இப்பதான் நிம்மதி, துணைக்கு ஒருத்தன் கிடைச்சான். அடே அடே கடையை மூடிடாதீங்கடா, ஆஃபர் முடியறதுக்குள்ள ஏதாவது வாங்கிக்கிறேன். என்ன வாங்கலாம்? இந்த மீன் தான் பெருசா இருக்கு, இதை வாங்கிக்கோ. சார் சார் காசு கொடுக்காம போறீங்களே. யோ கணக்கில் எழுதிக்கியா? சார் உங்களுக்கு இங்க கணக்கே இல்லை, இருக்கிற கணக்கில் ஏதோ ஒரு கணக்கில் எழுது.
கமெண்ட் இருக்க மாதிரியா தூக்கி அடிச்சிடும் பாத்துக்க.
நம்மள தெரு தெருவா சுத்துற ஒரு பூச்சி புழு கூட கிடைக்க மாட்டேங்குது. அட இங்க இருக்கு. ஐயோ அம்மா கடிச்சுட்டான்டா. டேய் வாத்துக்காலா, அதை பார்த்தா புழு மாதிரி தெரியுதா உனக்கு? ஓங்கி மிதிச்ச குருத்தெலும்பு உடைஞ்சிரும்.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன?
ஏன்டா டேய், உனக்கு என்னடா நான் துரோகம் பண்ணேன்? ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் நிம்மதியா தூங்குறேன், அது உனக்கு பொறுக்கலையா? டேய் என்னை விடுறா, நான் என் வேலையை தான் செஞ்சேன். ஆமா இவர் பாக்குறது கவர்னர் வேலை, தூங்குறவன் உயிரை எடுத்துக்கிட்டு. டேய் என் ரெக்கை பிச்சுட்டாடா, அவன் மண்டையை உடச்சி மாவேலை ஏத்துறேன்.
மிஸ்டர் சதாம் ஹுசேன் இல்லுங்க.
சதா முசுரா எவன் சொன்னா? எங்க ஆத்தாருக்கு பேர வைக்கல போப்பா.
போகாத,
நின்னா செருப்பு மேல விழுந்துருமே.
டே மவனே, நம்ம ஓனர் நமக்காக டிவி எல்லாம் போட்டு கொடுத்துருக்கான். பேய் படம் பேய் படம்னு கேட்ட போட்டு விட்டுருக்கேன், பார்த்துட்டு கக்கா போயிடாத. வந்தா சொல்லு, அம்மா டிஷ்யூ பேப்பரோட இருக்கேன். மம்மி இந்த படம் பார்த்தா கக்கா மட்டும் இல்லை உச்சாவும் சேர்ந்து போயிடுவேன். டேய் மச்சான், அந்த பொண்ணு என்னதான்டா பாக்குது? பார்க்க செம்ம அடிபொலியா இருக்கால்ல. டேய் மரியாதையா பேசு, அவன் என் பொண்டாட்டிடா. இப்பதானடா பாக்குறா, அதுக்குள்ள எப்படிடா? எப்ப பார்த்தனோ அப்பையில இருந்து.
என்னடா தலை இது? சூப்பி போற தேங்காய் குரும்பியாட்டு இருக்கு. இந்த தலையை வச்சு என்ன பண்றது?
பாவண்ண பாட்டி.
ஐயோ வீட்டுக்குள்ள வந்து கக்காவா போயிட்டு இருக்க, உன்னை கூண்டுக்குள்ள விட்டா தான் நீ சரிப்பட்டு வருவ. சின்ன ஓனரே, உன் டவுசர் கையில்துடா, அது கலண்டா கலண்டு போகுது போ. எல்லாம் என் நேரம், டவுசர் மாட்ட தெரியாதவெல்லாம் என்ன மிரட்டுறான். மேக்கப் போடுற வச்சோன்னா தூங்கும் போது மேக்கப் போட்டு படுத்தா காலையில எழுந்தா சூப்பராக இருக்கும். என்ன கிரீம் போட்டாலும் மூஞ்சி இவ்வளோ கன்றாவியா இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சிரிக்கணுமா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனை தட்டி ஆல் கொடுத்துக்குங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க அடுத்த வீடியோ பார்க்கலாம். செத்த மாதிரி நடிப்பா, அப்பதான் பாலும் பழமும் கொடுப்பான். என்னாச்சு இவனுக்கு வாயை பழந்து கிடக்குறான். டே எந்திரா, சிரிக்குமாவன் கொஞ்சமாவது கலங்குறானா? கருணானா என்ன வேலைன்னு கேப்பா போல இருக்கு. டேய் ஓடுறா ஓடுறா, ஓனர் வரதுக்குள்ள நைட் ஷோ படம் பார்த்துட்டு வந்துடணும். எங்கடா முன்னாடி வந்தவன் ஆளை காணோம். டேய் மச்சான் நான் இங்கே இருக்கேன்டா, என்னை காப்பாத்துறா.
காலை தட்டி விட்டு ஓடுறேடா. என்னை அப்படியே ஃபாலோ பண்ணு. டேய் செவல, தாவுடா தாவு. எங்க தாவுறது? நானே தவந்துகிட்டு இருக்கேன்டா.
அதுக்கெல்லாம் டைம் இல்லை, ஓனர் வந்து அடி வாங்கி சாவு.
என்ன சார் உங்க வீட்டு நாய் அடிச்சுக்காம இவ்வளோ ஒத்துமையா இருக்கானுங்க? ஐயோ அவனுங்களை பத்தி உனக்கு தெரியாது. ஒரே ஒரு எலும்பு துண்டு போட்டு போறேன், வெட்டிக்குவானுங்க குத்திக்குவானுங்க, அப்புறம் நான் தான் ஆஸ்பத்திரி தூக்கிட்டு ஓடணும். டே ஓனரு, சாப்பிட்றதுக்குள்ள எதுக்குடா கையை பிடிச்ச? உனக்கு இன்னைக்கு பொண்ணு பார்க்கலாம்னு சொன்னேனே, வா போலாம், அங்கே போய் சாப்பிட்டுக்கலாம். கையை விடுறா, சாப்பிட்டு வரேன். உனக்கு பொண்ணு முக்கியமா சோறு முக்கியமா? அப்புறம் பசிக்க முடியல, போடா, சோறு தான் முக்கியம். என்னடி பொசுக்குன்னு கல்யாணம் பண்ணிட்ட? நீ செத்துட்டேன்னு சொன்னாங்க, அதான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அடி பாவி, உனக்காக ஆசை ஆசையாக மீன் பிடிக்க கடலுக்கு போயிட்டு வந்தா அதுக்குள்ள என் இடத்துல வேற ஒருத்தர் இருக்கான். என் கூட ஆயிரம் வருஷம் வாழணும்னு சொன்னியே, அதெல்லாம் பொய்யா? டேய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? தலை இங்கே மீன் இருக்கு தலை, நானும் எவ்வளோ ஃபோர்ஸாக இருக்கிறேன், அந்த மீன் வெளியே வர மாட்டேங்குது. அடா நாசமா போனவனே, எங்ககிட்ட கேட்டிருக்கலாம்ல, நாங்களும் ஒரு மணி நேரமாக முக்கி பார்த்துட்டு பல்லு போனதான் மிச்சம். என்னடா சாப்பாடு சூப்பரா இருக்கா? அடா ஆமாய்யா சூப்பரா இருக்கு, உனக்கு தான் பீஸ் இல்லை, நீ சாப்பிடு. டே மங்கஸ் மண்டியா, இங்க பாரு உள்ள எத்தனை பீஸ் இருக்கு. அடா நாசமா போனவனா, உனக்கு போய் பாவம் பார்த்தேன் பாரு, நீ எல்லாம் விளங்குவியா? அண்ணே அண்ணே என்னண்ணா ரொம்ப நேரமா தேடுறீங்க? சொன்னீங்கன்னா நானும் உங்க கூட சேர்ந்து தேடுவேன்ல. நேற்று இந்த இடத்துல ரெண்டு எலியை ஒளிச்சு வச்சிருந்தேன், எந்த நாய் எடுத்துச்சே தெரியல. ஆஹா, நம்ம தான் எடுத்தோன்னு தெரிஞ்சா நமக்கு சமாதி கட்டிடுவானே, நைஸா கிளம்பிடுவோம். அண்ணே இங்கே எதுவும் கிடைக்கல, நான் அங்கிட்டு போய் தேடுறேன். தலைவரே தலைவரே என்னாச்சு உங்களுக்கு? இங்கே வந்து படுத்திருக்கீங்க? என்னாச்சுன்னு தெரியலடா, ஒரே மயக்கமா வருது. சரி பரவாயில்ல, உங்க அக்கௌண்ட் பாஸ்வேர்டையும் உங்க ஃபோன் பாஸ்வேர்டையும் சொல்லிட்டு கண்ண மூடுங்க. பரதேசி நாய்களா, இப்ப சும்மா தான்டா படுத்திருக்க, விட்டா தூக்கிட்டு போய் அடக்கம் பண்ணிடுவானுங்க போல இருக்கே. டேய் இந்த ஆளு சாகலடா, பேசாம போட்டு தள்ளிடுவோமா?
No, no, no.
என்ன இந்த பரதேசி நாய் நம்ம பெட்டில் படுத்திருக்கான், இவனை எழுப்புனா ஓவரா திமுறா பேசுவானே.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
சரி நம்ம எதுக்கு வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கணும், நம்மளும் அப்படியே படுப்போம், மூச்சு முட்டி சாகட்டும், அப்பதான் ஒரு தடவை வந்து படுக்க மாட்டான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சிரிக்கணுமா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனை தட்டி ஆல் கொடுத்துக்குங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க அடுத்த வீடியோ பார்க்கலாம். என்ன குண்டம்மா ரொம்ப பயந்து போயிருக்க? எங்களை மீறி எவனாவது தூக்கிட்டு போய் உன்னை பிரியாணி போட்டுருவா, நான் பாத்துக்கிறேன். மற்றவங்க கூட பரவாயில்லடா, உங்களை பார்த்தாடா எனக்கு பயமாவே இருக்கு. சரி சரி பயப்படாத, குனி பேனு தின்னுக்கிறேன்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணல.
இந்தாங்கடா ரெண்டு பேரும் தின்னுங்க. நம்மளை விட அவனுக்கு அதிகமாக வச்சிருப்பாலோ? கம்மியாக தான் இருக்கு, அங்கேயே போய் தின்னுவோம். இல்லை இல்லை இங்கே தான் கம்மியாக இருக்கு, அங்கேயே போய் திம்போம்.
என்னடா நடக்குது இங்க? நான் மேல வந்துட்டேன்டா.
நைனா நைனா, கேர்ள் ஃப்ரெண்டு கூட வெளியே போகணும், கையில் காசு இருந்தா செலவு கொடு. டேய் மவனே, நானே சரக்கு அடிச்சு ஒரு வாரமாச்சு, செலவுக்கு இருந்தா நீ காசு கொடு. அதான் கழுத்தில் இத்த தாண்டி தங்கச்சங்கிலி போட்டிருக்கியே, வா அடகு வச்சுக்கலாம். இது என் மாமியா போட்டதுடா, உன் அம்மாவுக்கு தெரிஞ்சா அவ என்ன போட்டுருவா.
No, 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 no.
ஏ இந்தாம்மா இந்தாம்மா உன்னோட புள்ள. என்னது இது என்னோட புள்ளையா? தம்மா துண்டு தான் இருக்குது, யாருக்கிட்ட காது குத்துற? சொன்னா கேட்க மாட்டேன், தூரத்துக்கிட்ட போயா, வாந்தி வாந்தியா வருது.
பெத்து எடுத்தவதா என்னையும் தத்து கொடுத்து புட்டா.
ஏண்டா நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷனா, சின்ன பையன் பிஸ்கெட்டை பிடிங்கி திக்கிறியே, அதுக்கு ஏன்டா இப்படி முறைக்கிற? உன் பிஸ்கெட்டை தானே பிடுங்கின. சரி சரி இந்தா, நீ வளர்ற புள்ள நீயே தின்னு.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போறான்.
எந்த ஊருக்காரிடாவோ இந்த முறை முறைக்கிறா? என்ன ராக்கு, மாமனுக்கு எப்ப கஞ்சி ஊத்துவ? அடியாத்தி கஞ்சி வேணா ஒன்றும் வேணாம், இந்த விரட்டு விரட்டுறா பொடி போக்கத்தவல்ல. உனக்கு இந்த ஜென்மத்தில் எந்த புருஷனும் கிடைக்க மாட்டான். அடே கருவாயா, அந்த டாக்டர் பெரிய ஊசியை போடுறான்னு இந்த டாக்டர்கிட்ட வந்தா இவன் என்னடா கடப்பாற மாதிரி ஊசி எடுக்கிறான்? அட போங்கடா நீங்களும் உங்க ஊசியும். என்னாச்சு இவனுக்கு? இருக்கானா போயிட்டானா?
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
ஒத்தரோசா உன் ஆள் வந்திருக்காமா? யாரா அவன் நம்ம ஆளு கூட? ஐயோ கடவுளே, என் ஆளும் இப்படி ஏமாத்திட்டாலே, இனிமே இந்த உலகத்தில் வாழ்ந்து நான் என்ன பண்ண போறேன்? இருந்தது ஒன்னே ஒன்று, அதுவும் போச்சு.
போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா.
டேய் வெள்ள, உன் சாப்பாடு ஒரு கையில் அதிகமாக இருக்கு, ஒரு கையில் கம்மியாக இருக்குது, கரெக்டாக சொல்லு. டேய் நண்பா நண்பா, அங்கடா பார்க்குற? என் ஆறாவது அறிவு சொல்லுது இந்த கையில் தான் இருக்குது. யோ ஓனர் லாக் பண்ணிக்கியா? தக்காளி நான் சொல்லியிருந்தா கூட கரெக்டாக சொல்லியிருப்பேன். உன் ஆறாவது அறிவில் தீய வைக்க.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
ஓனரம்மா ஒரே ஒரு பீஸ் கொடுக்கறது. நீ எவ்வளோ நேரம் மூஞ்சி சோகமாக வச்சிருந்தாலும் உனக்கு ஒரு பீஸ் கிடையாது.
இது ஆக்ஷன் மேடம்.
பாத்துமா.
மேடம் இது ஆக்ஷன்.
எடுத்து ஒளியா வச்சிருக்க, உன்னை பற்றி எனக்கு தெரியாது. ஆமாம் எல்லாம் தெரிஞ்சு கீச்ச. நாங்கெல்லாம் வாயிலே ஒரு அனகொண்டாவே ஒளிச்சு வைப்போம்.